Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு 20:31, Matthew chapter 20 verse 31. அவர்கள் பேசாதிருக்கும்படி ஜனங்கள் அவர்களை அதட்டினார்கள். அவர்களோ, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிக சத்தமாய் கூப்பிட்டார்கள் என்று மார்க்கில் சொல்லப்பட்டிருக்கும். அதட்டுவாங்க. உலகம் உன்னை அதட்டும், பேச விடாது, முன்னேற விடாது, வளர விடாது. இந்த உலகம் உங்களை அதட்டும். நீங்கள் ஒரு படி ஸ்டெப் எடுத்து முன்னே வைத்தால் உலகம் உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணும். பொறாமை நிறைந்த உலகம், போட்டி நிறைந்த உலகம். இந்த உலகம் அப்படிதான். இந்த உலகம் அதட்டுகிறது. அதட்டுகிற அதட்டுகளுக்கெல்லாம் பத்தினி கூரன் அதடங்கவில்லை. அவனோ முன்னிலும் அதிக சத்தத்தோடு கூப்பிட்டான், நசரேயனாகிய இயேசுவே, தாவீது குமாரனே, எனக்கு இரங்கும் என்று அவன் முன்னிலும் அதிக சத்தத்தோடு கூப்பிட்டான் என்று வேதம் அழகாய் சொல்கிறது. அவன் முன்னிலும் அதிக சத்தத்தோடு கூப்பிட்டான். ஜனமே அவனை அதட்டுகிறது. சுற்றி இருக்கிற அத்தனை ஜனங்களும் பேசாமல் இரு என்று அவனை அதட்டுகிறார்கள். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்திலே, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். அதுதான் அவனுடைய வெற்றியின் ரகசியம், அவனுடைய ஆசீர்வாதத்தின் ரகசியம், அவன் கண்கள் திறக்கப்பட்டதின் ரகசியம், அவன் பார்க்க வேண்டிய ஆசீர்வாதங்களை எல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை பெற்ற ரகசியம், அவன் காணாததெல்லாம் கண்டெடுக்கக்கூடிய ரகசியம். அவங்க அப்பாவை கண்டிருப்பான். ஏன்னா அவங்க அப்பா பேர் இதுல போடப்பட்டிருக்கிற திமேயு, அவன் பேரும் போடப்பட்டிருக்கிறது. மார்க் அழகாய் அவன் பேரையும் தகப்பன் பேரையும் எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், எல்லாரும் என்னை அதட்டுகிறார்கள், எல்லாரும் என்னை நெருக்குகிறார்கள், எல்லாரும் என்னை நசுக்குகிறார்கள் என்று புலம்புகிறாயா? இல்லை மகனே, சத்தமிட்டு கூப்பிடு, முன்னிலும் அதிக சத்தத்தோடு கூப்பிடு. அது உன் விசுவாசத்தை வெளிப்படுத்தி காட்டுகிறது. உன் விசுவாசத்தை வாயின் வார்த்தையிலும் செயலிலும் காண்பித்து பார். என் தேவன் உனக்கு இறங்குவார், நிச்சயம் உனக்கு அற்புதம் செய்வார், கைவிட்டு விட மாட்டார், உன்னை விட்டு விலக மாட்டார். கூப்பிட்டு பார் மகனே, நிறுத்தாமல் கூப்பிடு. அதட்டட்டும், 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 அதட்டுகளுக்கு அடங்காதே, சத்தமிட்டு கூப்பிடு, முழுபலத்தோடு கூப்பிடு. எக்காலத்தை போல் சத்தத்தை உயர்த்து தூசி உதறிட்டு எழுந்து பேசிக் கொண்டிருக்கிற ஒரு மனிதன் அல்ல என் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் சொன்னதை செய்வார். சத்தமிட்டு கூப்பிடுங்கள். நான் ராஜாதி ராஜா, என் கர்த்தாதி கர்த்தர் என்னை பார்க்காமல் போக மாட்டார். எரிகோ விட்டு இயேசு போய்க் கொண்டிருக்கிறார். பட்டணத்தை விட்டு வெளியே போகிறதுக்குள்ளே பரலோகம் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யாமல் போகாது என்கிற விசுவாசத்தோடு கூப்பிட்டார். போன இயேசுவை அவர் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது கூப்பிடுத கூக்குரல் போன இயேசுவை நிறுத்தியது, அதட்டினவர்களை ஆதரவாய் மாற்றினது. இன்றைக்கு போய்கொண்டிருக்கிற இயேசுவை நிறுத்தி திரும்பி பார்க்க வைக்க வர ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. அதட்டுகிறவர்கள் ஆதரவாய் மாறுவார்கள். Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.